அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஏன் நம்ம நாடு வந்து டெவலப்பிங் கண்ட்ரியாகவே இருக்குது, இன்னும் வந்து டெவலப்பிங் கண்ட்ரி ஏன் டெவலப்பிங் கண்ட்ரியாகவே இருக்குன்னா, இதுதான் காரணம். இங்கே பாருங்கள், இந்த நாட்டில் வந்து தன்னோட மக்கள் வந்து பயன்படுத்தணுங்கிறதுக்காக பல வசதிகள் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒன் ஆஃப் the benefit என்னென்னா, இங்கே பாருங்கள், இங்கே வந்து பேசிக் ஜிம் வசதி இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மக்கள் வசிக்கக்கூடிய இடம். மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துக்கு அருகிலேயே வந்து இந்த மாதிரியான பேசிக் ஜிம் வசதி வந்து எல்லா பிளாக்குக்கும் கீழேயுமே இந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ பாருங்க, இந்த நாடு ஏன் வந்து டெவலப்டு கண்ட்ரியாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தான் எல்லாமே. இங்கே பாருங்க, இது வந்து பெடஸ்ட்ரியனுக்காக இந்த பாத் இருக்கு. இதே லெஃப்ட் சைடில் பார்த்தா ஹைவே இருக்கு. ஹைவே பாருங்க எவ்வளோ க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குன்னு. ஸோ ரூல்ஸை வந்து எந்த நாடு வந்து ஸ்ட்ரிக்டாக எடுக்குதோ அந்த நாடு கண்டிப்பாக வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ எந்த நாடுலாம் டெவலப்பிங் ஸ்டேஜில் இருக்கோ அந்த நாடு வந்து டெவலப்டு கண்ட்ரியை பார்த்து ஃபாலோ பண்ணால் இன்ஷா அல்லாஹ் அதுவும் வளர்ந்த நாடாக மாறும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.